ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான நம்ம ஃபங்க்ஷனுக்கு போனால் வியர் பண்ணக்கூடிய காம்போ கலெக்ஷன் செட் தான் பார்க்க போகிறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணால் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மேங்கோ டிசைன் போட்டிருக்க செட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாங்காய் பிஞ்சு அந்த டிசைன்லேயே வந்துட்டு வந்திருக்கும். இதில் உங்களுக்கு ஆரம் ப்ளஸ் நெக்லஸ் ரெண்டுமே வந்துடும், ப்ளஸ் இயரிங்ஸுமே வந்துடும். ஒரு சூப்பரான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ ஃபங்க்ஷன்ஸ்லாம் போகிறோம், சிம்பிளாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரம், நெக்லஸ், இயரிங்ஸ் வந்துடும். ஸோ ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் அவ்வளோ அழகாக இருக்கும். அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் தாராளமாக வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். பேக் செயினோடவே வந்துடும். நீங்கள் அட்ஜஸ்டபிள் செயினோடவே வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். ரொம்பவே ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு செட் இது. டிசைனுமே பார்த்தீங்கன்னா சிம்பிள் டிசைனில் ரொம்ப ஒரு சூப்பரான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க கலெக்ஷன்ஸில் இதுவும் ஒன்று. ஸோ வெறும் 1750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகான குட்டி ஜிமிக்கியுமே வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப் திருகாணி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது உங்களுக்கு ரியல் கோல்டோட ஃபினிஷிங் அவ்வளோ கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி, சூப்பரான ஒரு ஃபினிஷிங். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய இந்த சூப்பரான செட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரம், நெக்லஸ், இயரிங்ஸ் மூணுமே வந்துடும். ஃப்ளவர் பேட்டர்ன் டைப்பில் ரொம்ப அழகாக ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க ஏடி ஸ்டோனில். ஸோ இதோட செயின் பேட்டர்னே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக பெருசாக இல்லாமல் சிம்பிளாக மெல்லிஸாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான செட். நம்மக்கிட்ட நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது நிறைய டைம் நம்ம ரீஸ்டாக் பண்ணிலாம் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட குவாலிட்டியை பற்றி வாங்கினவங்க ஆல்ரெடி நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் சொல்லியிருப்பாங்க. ஒரு சூப்பர்வான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய அச்சசல் தங்க மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதை நிறைய டைம் நம்ம சேனலில் வந்துட்டு வீடியோவாக நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ரியல் கோல்டு லுக் அப்படியே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் 8248359178. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான மேங்கோ டிசைன் போட்டிருக்க நெக்லஸ் செட்டாக பார்க்குறோம். ரொம்ப அழகான ஒரு டிசைன். ஸோ பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக, முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த மேங்கா டிசைன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தூரமாக இருக்க மாதிரி இருந்திருக்கும். இது நல்லா நெருக்கமான ஒரு டிசைனில் வந்து கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு குவாலிட்டி, ஒரு சூப்பர்வான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய அழகான ஒரு செட்டு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் செயின் வந்துட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அட்ஜஸ்டபிள் செயினுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணணுன்றதில்ல. ஸோ க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டு லுக்கில் அழகான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் வியர் பண்ணும்போது வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நல்ல ஒரு லுக்காகவும் இருக்கும். அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு செட்டு தான். ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணி பார்க்குறதுக்கு. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்கில் ஒரு சூப்பரான செட்டு. ஸோ ஆரம் நெக்லஸில் ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் லுக்கில் இருக்க அழகான ஒரு டிசைன் இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 1750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 916 ஃபினிஷிங் அப்படியே வந்துட்டு கொண்டு வந்திருப்பாங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு 916 ஃபினிஷிங் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். பேக் அண்ட் ஃப்ரண்ட் சைட் ஃபினிஷிங்கும் சூப்பராக பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு டிசைன். ஸோ பேக் சைட் ஃபினிஷிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கேரளா செட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ஒரு டிசைனில் சூப்பராக இருக்கும். ஸோ வெட்டிங்க்கெலாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். இதோட குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஜுவல்ஸை வந்து நம்ம சூஸ் பண்ணுறப்ப சிம்பிளாக ஒரு ஆரம் நெக்லஸ் போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜுவல் நிறைய நிறைக்க இருக்க மாதிரி தெரியும். சவரனுன்னு பார்த்தா அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ரொம்பவே ஒரு அழகான டிசைன் இது. கிட்டத்தட்ட ஒரு 10 சவரன் வர மாதிரி இருக்கும் ஆரம் நெக்லஸ் ரெண்டுமே சேர்ந்து. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் ஒரு அழகான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு செட்டு கேரளா செட்டு. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரும்பு டிசைன் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அரும்பு டிசைன்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட பென்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப அழகான ஒரு பென்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இது கூடவே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஜிமிக்கியுமே வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செப்பரேட்டாக தனியாகவே இந்த ஜிமிக்கி வந்து நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு கலெக்ஷன். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு அழகான செட்டு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 916 ஃபினிஷிங், ஒரு கோல்டோட லுக் எந்த மாதிரியாக இருக்குமோ அதே மாதிரியாக இருக்கும். குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் உழைக்கக்கூடிய ஒரு குவாலிட்டியாக இருக்கும். ரொம்பவே ஒரு அழகான செட்டு. 2500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்தது. ஸோ வெட்டிங்க்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக சாரீக்கு இது ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். அப்படியே நீங்கள் வியர் பண்ணும்போது ரியல் கோல்டு போட்டிருக்க லுக் அப்படி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ஒரு செட்டு. ஸோ இதுவுமே இந்த டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக ஒரு 5 சவரனில் நீங்கள் வியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், பார்க்குறதுக்கே ரியல் கோல்டு லுக்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஆரமும் வந்துட்டு வந்துடும். ஸோ இந்த ஆரம் ப்ளஸ் நெக்லஸ் ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். ரொம்ப ஒரு சூப்பரான செட்டு, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸுமே கூட. ஸோ சிம்பிள் லுக்கில் ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸுமே வந்துடும். ஸோ எல்லாமே ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டோட லுக் அண்ட் ஃபினிஷிங்ஸை வந்துட்டு அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். 1799 மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஃபினிஷிங்காக இருக்கட்டும் குவாலிட்டியாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கோல்டு ஃபினிஷிங் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸை பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு இமேஜ் அனுப்பி என்கொயரி பண்ணி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.